Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு எட்நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு three BHK plan வந்து பார்க்க போகிறோம். இந்த three BHK வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். so வெஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு ரெண்டு சென்ட்லேயே வந்து நம்ம three BHK வந்து பிளான் பண்ணியிருக்கோம். so மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தால் ஒரு ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். so இந்த ஹாலில் பெட்ரூமு மற்றதெல்லாம் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். so இந்த இடத்துல ஒரு டோர் வச்சு இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்குறோம். so இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூமு. so எப்போவுமே வந்து வெஸ்ட்டு சைடில் சவுத் வெஸ்ட்டில் தான் வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். so சவுத் வெஸ்ட்டில் மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படிங்கிறனால வீட்டுக்குள்ளேயே ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். so இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி மேலே ஏறுற மாதிரி வந்து டாக் லேடு ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு ஓப்பனிங் வச்சு இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். so டைனிங் கிச்சன் தனியாக இல்லாமல் ஒரு ஃபுல்லாகவே வந்து ஒரு கிச்சன் மட்டும்தான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நமக்கு இடம் கம்மியாக இருக்கிறனால three BHK plan பண்ணணும் அப்படிங்கிறனால ஒரு சின்ன கிச்சன் தான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த படிக்கடியிலேயே வந்து ஒரு சின்ன டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். so படிக்கடியில் இருக்கிற மாதிரி டாய்லெட் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு டோர் வச்சு இங்கே வந்து ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்குறோம். so இந்த பெட்ரூமுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட் வேணும்னு கேட்டிருந்தாங்க. so அதனால் வந்து இங்கே ஒரு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அட்டாச்சு டாய்லெட்டாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். so அடுத்தது இந்த இடத்துல ஒரு டோர் வச்சு இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். so three BHK அப்படிங்கிறனால த்ரீ மூணு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். so அதில் ஒன்று ஒரு பெட்ரூமுக்கு மட்டும் அட்டாச்சு டாய்லெட் வந்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க. மாஸ்டர் பெட்ரூமுக்கு அட்டாச்சு டாய்லெட் கொடுக்கல. ஆனால் வந்து இந்த பெட்ரூமுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட் கொடுத்துருக்கோம். so இதோட டைமென்ஷன்ஸ் பார்த்தலாம். இந்த சைடு வந்து முப்பத்தஞ்சு அடி இருக்குது, இந்த சைடு வந்து இருபத்தி நாலு அடி இருக்குது. முப்பத்தஞ்சுக்கு இருபத்தி நாலு, அதான் எட்நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். so ஹாலோட டைமென்ஷன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பத்து அடிக்கு ஆறு இன்ச்சுக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து பெட்ரூமு, பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து பதினோரு அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து கிச்சனோட டைமென்ஷன் வந்து பத்து அடிக்கு ஆறு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து இந்த பெட்ரூம் எடுத்துட்டிங்க அப்படின்னா பன்னெண்டு அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து இந்த பெட்ரூம் வந்து பன்னெண்டு அடிக்கு பதினோரு அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். இந்த டாய்லெட்டோட டைமென்ஷன் வந்து அஞ்சு அடி ஏழு இன்ச்சுக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த டாய்லெட் வந்து ஆறு அடிக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஹாலுக்கு வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் நார்த் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்குறோம். அடுத்தது கிச்சனுக்கு வந்து நார்த் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூமுக்கு நார்த் சைடில் ஒரு விண்டோவும் ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து இந்த பெட்ரூமுக்கும் வந்து ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் சவுத் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். வென்டிலேட்டர் சவுத் சைடில் டாய்லெட்டுக்கு ஒரு ரெண்டு டாய்லெட்டுக்குமே வந்து சவுத் சைடில் வென்டிலேட்டர் கொடுத்துருக்கோம். மாஸ்டர் பெட்ரூமுக்கு சவுத் சைடில் ஒரு விண்டோவும் இந்த வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். so இதுதான் வந்து ஒரு எட்நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு three B H K west facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.